வருவார் வருவார் வருவார், வரலாம். ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டது. யார் வச்சாங்க? 2-3 நாட்களில் அது அம்பலத்துக்கு வரும்.
தேர்தல் ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு அதிமுக, திமுகவோட பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தேமுதிக. பாமக
பாமக சார்பில் பிரச்சாரம் பண்ணலைன்றது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? Vote for Ramasamy, vote for Rangasamy, vote for Munisamy, இப்படி இதை பிடிச்சிட்டு தட்டி பிடிச்சிட்டு ஆரம்பிப்பா. ஒரு விழா போனால் தான் ஓட் ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தமா என்ன? நாங்கள் களத்தில் இருக்கோம். களத்தில் இருக்கோம்னு சொன்னால், அதாவது கிராம அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் எல்லாரையும் என்னென்ன செய்யணும் போடணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ஐயா, பூம்புகார் மாநாடு தொடர்பான அந்த துண்டு பிரசுரத்துல திரு அன்புமணி ராமதாஸ் முகப்படம் வீடியோ தான் இடம்பெறல. அவர் வருவாரா? அழைக்கப்படுவாரா?
வருவார் வருவார் வருவார், வரலாம். அதான் போடல, போடுவோம், போடுவார், போடுவாங்க. நம்ம சொல்ல நீ
ஐயா, நீ ஒட்டு கேட்கும் கருவி வந்து வனத்துக்கு கொடுத்துருக்கீங்க,
ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டது. யார் வச்சாங்க? யார் இங்கே தோட்டத்தில் சார்ஜ் பண்ணாங்க? யார் சொல்லி வச்சாங்க என்பதெல்லாம் விசாரணையில் இருக்கிறது. இன்னும் 2-3 நாட்களில் அது அம்பலத்துக்கு வரும். அம்பலத்துக்கு வரும்னா வெளியே வரும். இருக்குது உங்கள் மேலே.
காவல்துறை
ஏன் அது நீங்களாக இருக்கக்கூடாது?
ஐயா, காவல்துறை முதற்கட்ட விசாரணை தொடங்கிட்டாங்களா ஐயா? அந்த விஷயமா முதற்கட்ட விசாரணையை தொடங்கிட்டாங்களா?
காவல்துறை சொல்லிட்டாங்க. காலையில் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் அவங்க இங்கே வந்தாங்க எல்லாம். ஒரு 8 பேர் இருக்குமா? இங்கே வந்தவங்க எவ்வளோ? 8 பேர் வந்து இங்கே விசாரணை, முதற்கட்ட விசாரணையை பண்ணியிருக்காங்க.
சைபர் கிரைம் போலீஸ்
இல்லை, நம்ம சைபர் கிரைம் இல்லை, சைபர் கிரைம் சைபர் ஆகி அப்புறம் மைனஸுக்கு போயிட்டாங்க. ஆமாம், சைபர் கிரைம். அதனால் சைபர் கிரைம்னு ஒன்று இருக்கா தமிழ்நாட்டில்? இருக்குதா? உறுதியாக சொல்கிறீங்களா? உறுதியாக சொல்கிறீங்க.